Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா 1/2 kg அளவுக்கு நான் கோஸ் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைடிஷ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப ஒரு வாணலியில சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்ட பிறகு ஒரே ஒரு 2 கொதி வரட்டுங்க. அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. கோசு வந்து ஒரு 20% நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்க, சட்டுன்னு இது வந்து வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வெந்து வந்தாவே நமக்கு போதுங்க. அதிகமான அளவுக்கு வெந்து வரக்கூடாது. இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப வடிகட்டிட்டோங்க. இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு ஒரு அரை குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணுமாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு. இப்ப இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன், குட்டி குட்டி பீஸுகளை, அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 4-5 பச்சை மிளகாய் இது போல குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. டோட்டலாவே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் வந்து நமக்கு உப்பு வந்து பத்தலைனா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துல செய்யக்கூடிய சைடிஷ் தாங்க இது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் ஒரே ஈவனா இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே கொஞ்சமா வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க மஞ்சத்தூள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே டைரக்டா கோஸ் கூட சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் ஃபிளேவரா இருக்கணுன்றதுக்காக நான் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு முறை பெரட்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு பிறகு நம்ம வடிகட்டின கோஸை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப கல்யாண வீட்டுல, ஃபங்க்ஷன்ல இது போல மெத்தட் தான் வந்து செய்வாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களா நான் ஒரு 4-5 பீஸ் தேங்காய் எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தாங்க இது. இதை பாத்தீங்களா சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி கூட ரோல் மாதிரி பண்ணி இதை அது உள்ள வச்சு சாப்பிட்டீங்களா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஜஸ்ட் வந்து நம்ம தேங்காய் சேர்த்தன பிறகு அந்த தேங்காவோட அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. இந்த பொரியல் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம முட்டை பொரியல் சாப்பிட்ட அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். அதே டேஸ்ட் கிடைக்குங்க நமக்கு. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனல்ல நிறைய வெரைட்டிஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்க ஃப்ரீயா இருக்கும் போது. அவ்வளவுதாங்க, சூப்பரான கோஸை வச்சு ஒரு சைடிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான ஒரு 5 நிமிஷத்துல கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு கூட இது ரொம்ப பக்கமான காம்பினேஷனா இருக்குங்க. இது ரொம்பவே டேஸ்டியான இந்த கோஸ் பொரியல் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.